இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரியில் கட்டப்பட்ட கட்டிடம் தரம் இல்லாததாக உள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் பேட்டி. தமிழ்நாடு சட்டமன்ற உறுதிமொழி குழு சார்பில் அக்குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் சட்டப்பேரவை செயலர் சீனிவாசன், உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ், அருள், சக்கரபாணி, நல்லதம்பி, சா மாங்குடி, மோகன் ஆகியோர் இன்று திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தனர். குறிப்பாக திருச்சி சுற்றுலா மாளிகை, வேளாண்மை பொறியியல் பயிற்சி மையத்தை வலுப்படுத்துதல், ஐந்தாயிரம் லிட்டர் திறன் கொண்ட ஐஸ்கிரீம் தொழிற்சாலை தொடங்குவது, தேசிய சட்டக்கல்லூரியில் உள்ள அருங்காட்சியகம், மாணவர் விடுதி, அங்கு புதிய சட்ட ஆராய்ச்சி மையம், திருச்சி கி ஆ பெ அரசு மருத்துவக் கல்லூரியில் புதியதாக கட்டப்பட்ட நூற்றி ஐம்பது இருக்கைகள் கொண்ட தேர்வு அறை, திருச்சி கோட்டை காவல் நிலையம் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். ஆய்வைத் தொடர்ந்து அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த குழுவின் தலைவர் வேல்முருகன், திருச்சி மாவட்டத்தில் பல இடங்களில் ஆய்வு செய்தோம். அதில் அரசு மருத்துவக் கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள ஒரு கட்டிடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. அந்த கட்டிடம் தரமற்ற முறையில் உள்ளது. அந்த கட்டிடத்தின் கட்டுமானம் குழுவிற்கு திருப்திகரமாக இல்லை. எனவே அந்த கட்டிடத்தை கட்டிய ஒப்பந்ததாரரை அழைத்து அவருடைய சொந்த செலவிலேயே அதனை சரி செய்து தர வேண்டும் என உத்தரவிட்டுள்ளோம். மேலும் அந்த ஒப்பந்ததாரரை பிளாக் லிஸ்ட் செய்ய வேண்டும் எனவும் பரிந்துரை செய்துள்ளோம். அதேபோல திடீர் ஆய்வாக அரசு கல்லூரியில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதிக்கு சென்றோம். அங்கு கழிவறைகள் சுத்தமாக இல்லை, கதவுகள் உடைந்துள்ளது, மின் வசதிகள் உள்ளிட்டவை சரிவர இல்லை. எனவே அதனை சரி செய்ய வேண்டும் எனவும் சரி செய்த பின்பு புகைப்படத்துடன் கூடிய அறிக்கையை குழுவிற்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளோம். திருச்சி மாவட்டத்தில் கள ஆய்வுக்கு வந்த உறுதிமொழிகள் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதில் எண்பத்தி மூன்று உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. படித்து பதிவு செய்யப்பட்டுள்ள உறுதிமொழிகள் மூன்று, நிலுவையில் உள்ள உறுதிமொழிகள் அறுபத்தி ஐந்து. தற்பொழுது நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் இந்த உறுதிமொழிகள் குறித்த பேசி சில பரிந்துரைகளும் குழு செய்துள்ளது. விரைவாக உறுதிமொழிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளோம். சட்டமன்ற உறுதிமொழி குழு முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் ஆய்வுப் பணியை நிறைவு செய்துள்ளது. அனைத்து துறை செயலாளர்களையும் அழைத்து உறுதிமொழியை நிறைவேற்றுவது குறித்து இந்த குழு கூட்டங்களை நடத்தி வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் இன்று நடந்த ஆய்வில் அரசு மருத்துவக் கல்லூரியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடம் தரம் இல்லாததாக இருப்பது அதிர்ச்சியாக உள்ளது. அதேபோல பிற்படுத்தப்பட்டோர் விடுதி சுத்தமாக இல்லாததும் குழுவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற இடங்களில் நடந்த ஆய்வில் உறுதிமொழிக்கேற்ப அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளை கண்டிக்கின்ற அளவிலோ உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்ற அளவிலோ எந்த தவறும் நடைபெறவில்லை. காவல்துறை தொடர்பாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு உறுதிமொழிக்கு பதில் அளிக்க வேண்டும். ஆனால் அவர் இன்று ஆய்வின் போது வரவில்லை. அது குறித்து கேட்டபொழுது அவர் நீதிமன்ற விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளார் என தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டுள்ளோம். அவர் உண்மையிலேயே நீதிமன்றத்திற்கு தான் சென்றுள்ளாரா அல்லது மாவட்டத்தில் இருந்து கொண்டே உறுதிமொழி குழு ஆய்வை புறக்கணித்தாரா என்பது குறித்த கேள்வி எழுப்பியுள்ளோம். அவர் மாவட்டத்திலேயே இந்த குழுவின் ஆய்வை புறக்கணித்து இருந்தால் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க இந்த குழு பரிந்துரை செய்யும் என தெரிவித்தார்.
சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறை எஸ்சி இஇ அவர்கள் அவரை அதை அனைத்தையும் அவர் செலவிலேயே ரிப்பேர் செய்து கொடுக்க வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருக்கிறது.
அதற்கு பிறகு அப்படி தரமற்ற பில்டிங்கை கட்டித்தந்த அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் செய்ய வேண்டும் என்று குழு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அரசுக்கும் உரிய பரிந்துரைகளை.